ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான காலை வணக்கம். நாம நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இன்னைக்கு என்ன பார்த்து தெரிஞ்சுக்க போறீங்கன்னா, வரக்கூடிய ஆகஸ்ட் மாதத்தில் மீதம் இருக்கக்கூடிய நாட்களில் ஏற்படக்கூடிய கிரக மாற்றங்கள் ரொம்ப அபரிவிதமான மாற்றங்களாகவும் நிறைய யோகங்களை கொடுக்கக்கூடிய வகையிலையும் தான் இருக்குது. ஸோ இந்த யோகங்கள் பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் 12 ராசிகளுக்குமே நல்ல பலன்களை கொடுக்குமா அப்படின்னா கண்டிப்பாக கொடுக்குங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு சிலருக்கு மிகப்பெரிய அதிர்ஷ்டகரமான வாய்ப்புகளையும் வந்து கொடுக்கும். ஸோ அப்படி அந்த அதிர்ஷ்டகரமான வாய்ப்புகளை அடையக்கூடிய ராசிகளில் நீங்களும் ஒருவராக இருக்கீங்களா அப்படின்றத தெரிஞ்சுக்கணுன்னா மறக்காமல் வீடியோவை ஸ்கிப் பண்ணிடாமல் முழுமையாக பாருங்கள். ஏன்னா அப்போ தான் உங்களுக்கு அந்த அதிர்ஷ்டங்களானது கிடைக்க இருக்கா, என்ன விஷயங்கள்லாம் எச்சரிக்கையாக இருக்கணும், என்னெல்லாம் இந்த டைமில் நீங்கள் செய்யலாம் செய்யக்கூடாது அப்படின்றத வந்து தெரிஞ்சுக்க முடியும். ஸோ வரக்கூடிய நாட்களில் என்ன செய்யணும் செய்யக்கூடாது அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னாலே பெரும்பான்மையான பிரச்சனைகளை நம்மளால் வந்து தவிர்க்க முடியும். ஸோ அதற்காக இந்த பதிவு உங்களுக்கு கண்டிப்பாக வந்து பயனளிக்கக்கூடிய வகையில் இருக்கும். ஸோ தொடர்ந்து பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். துலாம் ராசி, ராசி அதிபதியாக இருக்கக்கூடியவர் சுக்கிர பகவான்க. துளாராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் ரொம்ப கடினமான உழைப்பாளிகளாக இருப்பாங்க. ஸோ உண்மைக்கும் நீதிக்கும் நேர்மைக்கும் இவங்க வந்து ரொம்ப வந்து கண்ணியமானவர்கள் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இவங்க பெரும்பாலும் இந்த விஷயங்கள்ல எல்லாம் வந்து நெறி தவறாமல் இருக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. யாரையும் வந்து ஏமாற்றக்கூடாது அந்த மாதிரியான எண்ணங்களோடு தான் இருப்பாங்க. ஆனால் அப்படி இருக்கிறது வந்து இவங்களுக்கு எந்த அளவுக்கு ப்ளஸ்ஸோ அதே அளவுக்கு மைனஸும் தான். ஏன்னா அந்த ஒரு சூழ்நிலையை இவங்கக்கிட்ட நிறைய பேர் வந்து பயன்படுத்தி ஏமாற்றிட்டு போயிடுவாங்க. கடினமான உழைப்பாளிகளாக இருக்கிறதுனால பெரும்பான்மையான கஷ்டங்களை தானே வந்து சரி பண்ணிக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க இவங்க தான். ஸோ இந்த மாதிரி நிறைய நல்ல குணாதிசயங்களை பெற்றிருக்கக்கூடிய துளாராசி நேயர்களுக்கு ஆகஸ்ட் மாதத்தினுடைய அடுத்து வரக்கூடிய 20 நாட்களுக்குள்ளே நடைபெறக்கூடிய மாற்றங்கள் எப்படி இருக்குது அப்படின்றத நம்ம பார்த்துடலாம். அடுத்து வரக்கூடிய நாட்களுக்குள்ள உங்களுக்கு மூன்றாம் இடம்னு சொல்லக்கூடிய இடம் ரொம்ப வந்து பலம் பெற்று இருக்க போகுது. ஸோ மூணாம் இடம் பலம் பெறுறதுனால பல்வேறு விதமான காரியங்களில் உங்களுக்கு வெற்றிகள் கிடைக்கும். அதுலேயும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா அரசு உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு அலுவலக பணிகள், சக ஊழியர்களுடைய ஒத்துழைப்பு இப்படி எல்லாமே வந்து கிடைக்கும். இதனால் உங்களால் சிறப்பாக வந்து பணியாற்றவும் முடியும். அதே பள்ளி கல்லூரியில் இருக்கக்கூடிய கல்வி பயிலக்கூடிய மாணவ மாணவிகள்லாம் இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கும் இந்த டைமில் நண்பர்கள், உறவினர்கள் அப்படின்னு நிறைய பேர்த்தோட சப்போர்ட்டு கிடைக்கும். கூடவே பார்த்தீங்கன்னா அவங்களுடைய வீட்டு விசேஷங்களில் நீங்கள் பங்கேற்றுக்கிற அளவுக்கு உங்களுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கும். ஸோ அதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு உற்சாகத்தை வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். நம்மளை ஒருத்தங்க வந்து அழைக்கிறாங்க அப்படின்னா அந்த ஒரு விஷயம் வந்து நம்மளை மதித்து செய்யக்கூடியது. ஸோ அந்த ஒரு அங்கீகாரம் இப்போ உங்களுக்கு வந்து கிடைக்க போகுது. அதோடு பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் அமைதி, தொழிலில் முன்னேற்றம், பொருளாதாரத்தில் ஏற்றம், இது எல்லாமே நிச்சயமாக உங்களுக்கு வந்து இருக்குங்க. ஸோ கவலைப்பட தேவையில்லை. நிறைய வகைகளில் மாற்றங்கள் உங்களுக்கு இப்போ உருவாக போகுது.
என்ன இப்படியே தான் சொல்லிட்டு இருக்கீங்க, எந்த மாற்றமுமே இல்லை அப்படின்னு கூட நீங்கள் யோசிக்கலாம். பெரும்பான்மையான கிரக மாற்றங்கள் ஏற்படும் பொழுது கண்டிப்பாக நம்மளுடைய வாழ்க்கையிலையும் மாற்றம் ஏற்படும். ஸோ என்னதான் கஷ்டம் பட்டுட்டே இருந்தோம் அப்படின்னா கூட அது வந்து எக்ஸாக்டாக நம்மளுடைய கஷ்ட காலங்கள், நம்மளுடைய கடன் அடைக்கணும் அப்படின்னா அதுக்குன்னு ஒரு குறிப்பிட்ட டைம் இருக்கும். அது உங்களுடைய லக்கணத்தை வைத்து ஜோதிடர்கிட்ட நம்ம நேரடியாக போய் பார்க்கும் பொழுது நிறைய விஷயங்களை வந்து கணித்து சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி உங்களுக்கு ரொம்ப நாளாக கடன் பிரச்சனை இருக்குது, இது எப்போ தான் தீரும் அப்படின்னு நீங்களாம் நினைக்கிறீங்கன்னா மறக்காமல் கண்டிப்பாக இந்த டைமில் வந்து நீங்கள் போய் உங்களோட ஜாதகத்தை வந்து பாருங்கள். ஸோ ஒரு குறிப்பிட்ட டைம் இருக்கும், ஒரு கடன் வந்து அடைக்கப்படுறதுக்கு ஒரு 10 வருஷம் ஆகும், ஒரு 5 வருஷம் ஆகும் அப்படின்னு அதுக்குள்ளே கண்டிப்பாக முடிஞ்சிடும். அதே ஒரு சில நேரங்களில் பார்த்தீங்கன்னா 10 நாளில் கூட 10 லட்ச ரூபாய் கடன் இருந்தால் கூட தீர்ந்துடும். அந்த மாதிரியான சூழ்நிலைகள்லாம் கூட இருக்குது. ஸோ அது எல்லாத்துக்குமே முழுக்க முழுக்க காரணமாக இருக்கக்கூடியது நம்மளுடைய ஜனனகால ஜாதகம் தாங்க. ஸோ அந்த வச்சு தான் நம்மளால் எல்லாத்தையுமே வந்து கணிக்க முடியும். நம்ம வந்து பொதுவாக நிறைய விஷயங்களை வந்து பேசலாம், நிறைய பலன்களை வந்து பார்க்கலாம். ஆனால் நமக்கு எக்ஸாக்டாக நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய பிறப்பு ஜாதகம் மட்டும்தான் வந்து அது கை கொடுக்கும். அதனால் என்ன செய்யறதா இருந்தாலும் உங்களுடைய ஜாதகத்தை சரி பார்க்கணும். அதுக்கு தான் பெரியவங்க செய்வாங்க. எந்த ஒரு நல்ல விஷயம் செய்கிறதா இருந்தாலும் முதல்ல போய் ஜாதகத்தை பார்த்துட்டு வருவாங்க. ஒரு வீடே கட்டுறாங்க அப்படின்னா கூட ஃபர்ஸ்ட்டு போய் அவங்க ஜாதகம் தான் பார்ப்பாங்க. இன்றைக்கி பெரும்பாலானோர் மத்தியில் அந்த விஷயம் வந்து மறைஞ்சிட்டே வந்துட்டு இருக்குங்க. ஸோ ஆனால் அப்படி இருக்காதிங்க. உங்களுடைய விஷயங்கள் எப்படி இருக்குது, கிரக சூழ்நிலைகள்லாம் எப்படி இருக்குன்றதை முதல்ல பாருங்கள். இந்த டைமில் உங்களுக்கு மேலும் கூட்டு தொழில் செய்யக்கூடியவங்களுக்கெல்லாம் சூப்பராக இருக்குது. ஏன்னா பங்குதாரர் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப உதவியாக இருப்பாங்க. உங்களுடைய முயற்சிக்கு எல்லாம் கை கொடுப்பாங்க. போட்டித் தேர்வுகள்லாம் இருக்குன்னா நீங்கள் கண்டிப்பாக வந்து கலந்துக்கோங்க. ஏன்னா வெற்றி உங்களுக்கு தான் உறுதியாக கிடைக்காதுன்னு கவலைப்படாதீங்க. ஸோ இந்த காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னா ஸ்கூலில் காம்படிஷன்ஸ் வைக்கிறாங்கன்னா கூட குழந்தைங்கள்லாம் வந்து கலந்துக்கோங்க. துளராசியை உடையவங்க நீங்கள் கலந்துக்கோங்க. ஏன்னா வெற்றி உங்கள் பக்கம் தான் இருக்க போகுது. நீங்கள் அதனால் வந்து அதை கவலையப்பட தேவையில்லை. மேலும் இந்த டைமில் குடும்ப செலவுகள் அப்படின்றத நீங்கள் ஈஸியாக வந்து சமாளிச்சிடுவீங்க. ஏன்னா அதுக்கு ஏற்ற அளவுக்கு உங்களுக்கு வருமானம் அதிகரிக்கும். மேலும் இந்த நாட்களில் நிறைய மாற்றங்கள் உங்களுக்கு உறுதியாக வந்து கிடைக்க இருக்குங்க. ஸோ அதனால் எந்த ஒரு உறவுகளுக்குள்ளேயுமே வந்து ஒரு பிரச்சனை ஏற்படாமல் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. ஸோ அதனால் சகோதர உறவுகள்கிட்டலாம் எந்த விதமான உரசலும் வந்து ஏற்படுத்திக்காதீங்க, அது உங்களுக்கு நல்லதில்லை. இந்த காலகட்டங்கள் பார்த்தீங்கன்னா நிறைய அரிய வகை மாற்றங்களை உங்களுக்கு வந்து ஏற்படுத்தி கொடுக்க போகுது. அதாவது இந்த டைமில் உற்சாகமாக இருப்பீங்க. உத்தியோகம் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். அலுவலக சூழ்நிலைகள்லாம் நல்லா இருக்குது. பதவி உயர்வு, சம்பள உயர்வு, இது மாதிரியான விஷயங்கள் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வந்து தாமதப்படலாமே தவிர உங்களுக்கு கிடைக்காம இருக்காது. அதனால் நீங்கள் அதை பற்றின கவலைகளை வந்து விட்டுடுங்க. வியாபாரமும் அப்படிதாங்க. வியாபாரத்தில் விற்பனை அப்படிங்கிறது கண்டிப்பாக அதிகரிக்கும். ஸோ வியாபாரம் பண்ணக்கூடியவங்களாம் நீங்கள் கவலையே படாமல் இந்த டைமில் வந்து வியாபாரம் செய்யுங்க. நல்ல லாபம் இருக்குது. தொழில் வந்து பார்த்திங்கன்னா சிறப்பாக இருக்கும். உங்களுடைய தொழிலுக்கான புதிய புதிய வாய்ப்புகளும் புதிய புதிய அங்கீகாரங்களும் வந்து கிடைக்க போகுது. ஸோ புதிய வாய்ப்புகளை தேடுனீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த டைமில் உங்களுக்கு ஏதாவது வந்து கிளிக் ஆகிடும். ஸோ முயற்சி பண்ணுங்கள். முயற்சி பண்ணால் முடியாதது அப்படின்னு ஒன்றுமே கிடையாது. எல்லாத்துக்குமே வந்து அடிப்படையாக இருக்கக்கூடியதுன்னா முயற்சி தாங்க. குடும்பம் பார்த்தீங்கன்னாலும் அப்படி தான். குடும்பத்தில் எவ்வளவு மனக்குழப்பங்கள், எவ்வளவு சங்கடங்கள், எவ்வளவு பிரச்சனைகள், எவ்வளவு கஷ்டங்கள் இப்படியெல்லாம் இருக்குது அப்படின்றதுக்காக அதையே வந்து நினச்சிட்டு இருப்பீங்க. ஆனால் துளாராசிக்காரங்க இந்த டைமில் அதை பற்றின எல்லா விஷயத்தையும் மறந்துடுங்க. ஏன்னா உங்களுடைய குழப்பங்கள் எல்லாம் தீர்ந்து குடும்பமே வந்து கலகலப்பாக வந்து இருக்க போகுது. ஸோ அந்த அளவுக்கு உங்களுக்கு நல்ல மாற்றங்களை வந்து இந்த கிரகங்கள் நிலைகள் வந்து ஏற்படுத்தி கொடுக்குது. ஸோ இந்த டைமில் பெரியவங்களுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு முழுமையாக கிடைக்குங்க. ஸோ பெரியவங்களுடைய ஆசீர்வாதத்தால் உங்களால் சீக்கிரமாகவே வந்து முன்னேற்றம் அடைய முடியும். அது மட்டும் இல்லாமல் குடும்பத்திற்கான பணவரவை அதிகரிப்பதில் நீங்கள் ஆர்வத்தை வந்து செலுத்துவீங்க. ஸோ நிறைய வேலை செய்யணும், கடினமாக உழைக்கணும் அப்படின்ற எண்ணங்கள்லாம் உங்களுக்கு வந்து உறுதியாகும். ஒருவேளை புதுசாக எதிரையும் முதலீடுகள் செய்கிறீங்க அப்படின்னா மட்டும் கொஞ்சம் நிதானமாக வந்து இறங்குங்க, அவசரப்பட்டுறாதீங்க. சனி பகவான் 5ல் இருக்கிறதுனால கண்டிப்பாக குலதெய்வத்தை வழிபாடு செய்கிறதுக்கான வாய்ப்பு இந்த டைமில் உங்களுக்கு இருக்குது. ஸோ ஆகஸ்டினுடைய இறுதிக்குள்ளே உங்களுடைய குலதெய்வத்துக்கு நீங்கள் போயிட்டு வரதுக்கான வாய்ப்புகள் கட்டாயமாக உங்களுக்கு வந்து சேருங்க, போயிட்டு வாங்க. ஒருவேளை அந்த வாய்ப்புகள் கிடைக்குது அப்படின்னா அதை நீங்கள் ஒருபோதும் எந்த காரணத்துக்காகவும் வந்து மிஸ் பண்ணிடக்கூடாது, போயிட்டு வாங்க. எந்த ஒரு நாட்களில் நீங்கள் எந்த ஆலயத்துக்கு போகிறதுக்கான வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கலனாலும் பரவாயில்ல, எப்போதுமே குலதெய்வத்துக்கு போகிறதுக்கு வர்றதுக்கான வாய்ப்புகளை வந்து நீங்கள் அவமதிக்கக்கூடாது. ஏன்னா அது குலதெய்வம் உங்களை வந்து அழைக்கிறதுக்கான ஒரு அறிகுறி தான். ஸோ அவங்களே உங்களை வந்து ஆசீர்வாதம் பண்ணுறதுக்கு தயாராக இருக்காங்க. அங்கே போனீங்கன்னா உங்களுக்கு ஏதாவது ஒரு வழி பிறக்கும் அப்படின்றதுக்காக தான் அந்த யார் மூலியமாவது அந்த விஷயம் நமக்கு வரும். அதனால் எப்போதுமே அந்த விஷயத்தை மட்டும் தட்டி கழிக்காதீங்க. இந்த டைமில் எச்சரிக்கையாகவும் ஒரு சில விஷயங்களை நீங்கள் இருந்துக்கணும். அதாவது கடையினுடைய வரவு செலவுகளை எல்லாத்தையும் நீங்கள் சரியாக வச்சுக்கோங்க. ஒரு கூட்டாளியோடு நீங்கள் வேலை செய்கிறீங்க அப்படின்னா அவங்கள்ட்டெல்லாம் வந்து கொஞ்சம் வந்து கவனமாக இருக்கணும். ஏன்னா நம்மளுடைய கணக்கு வழக்குகள் சுத்தமாக இருக்கணும், கை சுத்தமாக இருக்கணும். அப்போ தான் வந்து நம்மளுடைய பங்குதாரர்களுக்கும் நமக்கு வந்து கூட சேர்ந்து செய்கிறதுக்கு நிறைய எண்ணங்கள் உருவாகும். நீங்கள் எப்படி இருக்கீங்களோ அதே போல் தான் உங்கள் கூட இருக்கக்கூடியவங்களும் இருக்கணும் அப்படின்னு ஆசைப்படுவீங்க. கண்டிப்பாக அது உங்களுக்கு வந்து கிடைக்குங்க. மேலும் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் கொஞ்சம் மட்டும் நிதானமாக இருங்க. எதையுமே வந்து அவசரப்பட்டு இறங்கிடாதீங்க. ஸோ ஓகே, இது கிடைச்சிருச்சு, இதை உடனே உடனே பண்ணணும் அப்படின்ற மாதிரி நிறைய விஷயங்களை செய்துட்டீங்க அப்படின்னா அதில் நீங்கள் பாதிப்புகளை பார்க்குற மாதிரி இருக்கும். ஏன்னா எந்த ஒரு விஷயத்தையுமே அவசரப்படக்கூடாது. அதனுடைய நன்மை தீமைகளை பற்றி நம்ம கொஞ்சமாவது ஆலோசிக்கணும். அதை பற்றின முடிவுகளை எடுக்கிறதுக்கு நிதானம் தேவைப்படும். இந்த டைமில் உங்களுடைய தொழில், உத்தியோகம், வியாபாரம், குடும்பம் இது எல்லாமே உங்களுக்கு வந்து உயர்வு அடையணும் அப்படின்னா அதற்கு ஏற்ற அளவுக்கு நீங்கள் உழைக்கணும். உழைச்சிங்க அப்படின்னாவே போதும், எல்லாமே வந்து சிறப்பாக நடக்கும். அதே போல் பண விஷயத்திலையும் கொஞ்சம் பக்குவமாக இருந்துக்கோங்க. பெரியவங்களுடைய அன்பு, ஆசீர்வாதம் இதெல்லாம் இனி வந்து உங்களுக்கு வந்து கிடைக்க ஆரம்பிக்கும். இது நாள் வரைக்கும் கிடைக்காம தடைப்பட்டிருந்தாலும் பரவாயில்ல, இனி வந்து கிடைக்க ஆரம்பிச்சிடும். ஸோ கவலைப்பட தேவையில்ல. எப்போ பெரியவங்களுடைய ஆசீர்வாதம் கிடைக்குதோ அப்போ பூர்வ புண்ணியஸ்தானம் உங்களுக்கு பலமடைய ஆரம்பிச்சிடும். ஸோ அடுத்தடுத்து எல்லா நன்மைகளுமே உங்களுக்கு வந்து நடக்க ஆரம்பிக்கும். கண்டிப்பாக இவ்வளோ நாளாக நீங்கள் காத்திருந்ததுக்கு இனி உங்களுக்கு சிறப்பான மாற்றங்கள் உறுதியாக கிடைக்கும். நம்பிக்கையோடு இருங்க.
இந்த பதிவில் துளாராசி நேயர்கள் நீங்கள் நிறைய விஷயங்களை பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கட்டாயமாக இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது மட்டும் கிடையாதுங்க, இது போல் பல இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்களானது நம்மளுடைய சேனலில் தினம்தோறுமே நம்ம பதிவேற்றம் செய்துட்டு இருக்கோம். ஸோ இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை பார்த்ததே இல்லை அப்படின்னா மறக்காமல் ஒன்ஸ் விசிட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு அதில் இருக்கக்கூடிய விஷயங்கள் பிடிச்சிருக்குன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிக்கோங்க. மேலும் உங்களுடைய குலதெய்வத்தினுடைய பெயரை மறக்காமல் 3 முறை வந்து பதிவு செய்துட்டு போங்க. அதாவது இது பிரபஞ்சம் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுத்திருக்கக்கூடிய வாய்ப்பாக தாங்க நீங்கள் கருதணும். குலதெய்வத்தினுடைய பெயரை எப்படி நம்ம எழுதுறதுக்கான வாய்ப்புகள் கிடைக்குது, இந்த மாதிரியான வாய்ப்புகள் நீங்கள் பயன்படுத்துங்க, நல்லதே நடக்கும். இந்த வீடியோ மாதிரி நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்களோட மற்றும் ஒரு தலைப்பில் சந்திக்கலாம்.